எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம இன்னைக்கு குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு லிட்டர் தண்ணியை வந்து நான் சேர்த்துருக்கேங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நான் வந்து இன்றைக்கி பா பாஸ்மதி அரிசியை வந்து இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிற டம்ளரில் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி அதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் இதிலேயே சீரக சம்பா அரிசிலையும் பயன்படுத்தி பண்ணலாம். அதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ லைட்டாக வந்து அங்கே கொதி வர்ற தண்ணியில் வந்து நம்ம அரிசியை வந்து சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வேகட்டும். அப்புறம் வந்து மிச்சம் இருக்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வதக்கிட்டு காய்கறிகளை வதக்கிட்டு நம்ம சேர்க்கும்போது சரியாக இருக்கும். இங்கே ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இந்த எக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸை வந்து இதோடு சேர்த்து இதே போல் செஞ்சு பாருங்கள். லைட்டாக வந்து உப்பு வந்து ரொம்ப ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அடுத்து வந்து காய்கறிகளோடு சேர்க்கும் போதும் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இங்கே ரைஸ் வந்து நம்மளுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வெந்து வந்திருக்கு. இந்த ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வெந்து வந்திருக்கு. நல்லா வடிச்சிடலாம் அந்த சாதத்தை. வடிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அப்போ இன்னும் நம்மளுக்கு சாதம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒன்றோட ஒன்று உடையாமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க காய்கறிகள் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்லைஸ் பண்ண வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, நீளமாக நறுக்குன ஒரு ரெண்டு பீன்ஸு, நீளமாக நறுக்கின கேரட்டு, ரெட் கேப்சிகம், அப்புறம் வந்து க்ரீன் கேப்சிகம், ஒரு கப் அளவுக்கு கேபேஜ், இது எல்லாம் தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இதை வந்து இந்த காய்கறிகள் எடுத்திருக்கேன். காய்கறிகள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம ஒரு டீஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இது நல்லா வந்து கொதிச்சு வர நல்லா சூடாகி வரட்டும். சூடாகி வந்ததும் அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கரலாம். வெங்காயம் சேர்த்து நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிறலாம். குழந்தைங்களுக்கு வந்து தனித்தனியாக நம்ம வந்து காய்கறிகளை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்சு பாக்ஸ்க்கு வந்து இதை வந்து சட்டுன்னு நம்ம ஒரு டென் மினிட்ஸ்லையே வந்து காய்கறிகளை நடு நறுக்கிற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு. வதக்கிறது எல்லாமே நம்ம குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. பட்டர் வந்து என்னோட அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கும்போது நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஒன்றரை டீஸ்பூனாக சேர்த்தாதான் ட்ரையாக ஆகாமல் இருக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பூண்டு பற்களையும் சேர்த்து நல்லா இந்த பூண்டோட வாசம் வர்ற அளவுக்கு இதை வந்து ரெண்டு நிமிஷம் இதை இதே போல் வதக்கி எடுத்துக்கிறலாங்க.
பூண்டை நல்லா வதங்கினதும் அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் காய்கறிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வெந்து வரணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். அப்போ தான் அந்த காய்கறிகளில் இருக்க க்ரன்ச்சினஸ் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறிகள்லாம் வெந்திருக்கு. தட்டில் வச்சு ஆற வச்சுருந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ இதோட ரைஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடியிலேருந்து கிளறி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் அதை சேர்த்துக்கறல. நம்ம முட்டையும் இதோட வரை விரவி வச்சுருந்த முட்டையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப எம்மியான ஃப்ரைட் ரைஸ் தயாருங்க. இதை வந்து சுலபமாக பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் இந்த யம்மியான ஃப்ரைட் ரைஸை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். காய்கறிகளோடு சாப்பிடும்போது நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். சூடாக சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா மிளகு வாசம், முட்டை, கேரட்டு இதோடு நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணி முடிச்சாச்சு. இதோடு நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு மிளகு சிக்கன் அல்லது ஒரு எக் கிரேவி, அப்படி இல்லை அப்படின்னா நல்லா ஒரு நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜ்ஜு அப்படின்னா ஒன்றுமே தேவை கிடையாது. ஒரு தயிர் வெங்காயம் அல்லது ஒரு சிப்ஸ் பேக்கெட்டோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். கட்டாயம் இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.